அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரமலானை வருக வருக சந்தோஷத்தை தருக என்ற மூணாம் பதிவை நாம் காண இருக்கின்றோம். அல்லாஹ் கூறுகின்றான், மேலும் இறைவன் குறிப்பிடும்போது அல்லாஹுவை அஞ்சுங்கள், தன்னை அஞ்சுவோருடனே அல்லாஹ் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் 2வது அத்தியாயத்தில் 194வது வசனத்தில் குறிப்பிடுகிறான். இறைவனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் இறைவன் நம்மை நேசிக்கிறான் என்றும், இறைவனை அஞ்சுவோருடனே அவன் இருக்கிறான் என்றும் நமக்கு அறிவுரை கூறுகிறான். இறைவனின் நேசத்தை பெற வேண்டுமானால் நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் இறைவனை அஞ்ச வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து காரியங்களிலும் இறைவனை அஞ்சினால் இறைவனின் உதவியும் அருளும் எப்போதுமே நமக்கு உதவிகரத்தை நீட்டிக்கொண்டே இருக்கும். இறைவன் எதிர்பார்க்கின்ற இறை எச்சம் என்ற குணத்தை பற்றி நாம் பாடம் படிக்க வேண்டும் என்பதற்காகவும், வாழ்க்கை முழுவதும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவுமே ரமலான் நம்மிடத்தில் வருகின்றது, வந்து இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்போடு ரமலானை நாம் வரவேற்றிருக்கின்றோம். நன்மைகளின் கேத்திரம் ரமலான். ஒரு மாத காலம் கிட்டத்தட்ட 720 மணி நேரங்கள் முழுவதும் நன்மைகளை அருவியாக கொட்டி தீர்க்கின்ற மாதமாகும். மற்ற மாதங்களில் நன்மைகள் செய்வதை விட இந்த மாதத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு பன்மடங்கு பரிசுகளை அள்ளி தெளிக்கின்ற மாதமாகவும் இந்த ரமலான் இருக்கின்றது. இந்த ஒரு மாதத்தில் ஒருவர் ஒரு நொடியை கூட வீணாக்காமல் வெறிகொண்டு களத்திலே இறங்கினால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த எல்லா பாவங்களையும் கழுவி பரிசுத்தமான மனிதர்களாக மாறிவிடலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமலான் மாதத்தில் நோன்பு நோட்பாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். ஆதாரம் புகாரி 38 பதிவாகியுள்ளது.
நாம் அனைவரும் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனால் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோற்பதில் தவறி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே நாம் அனைவரும் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக 30 நாட்கள் நோன்பு நோற்றால் அந்த ஒரு மாதத்தில் நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்களையும் சிரமங்களையும் தணிக்கும் முகமாக முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவம் கலவாத மனிதர்களா மாறிவிடலாம். சொர்க்கம் உறுதி. ரமலான் மாதத்தில் இறைவனுக்காக உண்மையிலேயே நோன்பு நோற்பவருக்கு நிச்சயம் சொர்க்கம் கிடைக்கும் என்றும், மேலும் தொடர்ந்து ஐவேளை தொழுது ரமலானில் நோன்பு நோற்பவர் அறப்போரில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் சொர்க்கம் உறுதியாக கிடைக்கும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ரமலானில் நோன்பு நோற்ற மனிதரை சொர்க்கத்தில் புக செய்வது அல்லாஹ் மீது கடமையாகிவிட்டது. அவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தாலும் சரி, அல்லது அவர் பிறந்த பூமியில் உட்கார்ந்து கொண்டாலும் சரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி 2790இல் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.